அரசு அனுர அரசு அனுர அரசு அனுர அரசு கொலையை கண்டுபிடிக்க இருபது வருடமாக நித்திரையா சர்வதேசமே, இருபது வருடமாக நித்திரையா சர்வதேசமே, இருபது வருடமாக நித்திரையா. ஜோசப்பையான படுகொலைக்கு ஜோசப்பையா.
மான மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களுடைய இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நம்முடைய ஈழத்தமிழர் தேசத்திலே இந்த வரலாற்றிலே ஒரு தனிமனித வரலாறாக, தனிமனித சரித்திரமாக திகழ்ந்து இன விடுதலைக்காகவும் மானுட உரிமைகள் செயற்பாட்டுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒரு உன்னதமான செயற்பாட்டாளரை இந்த மண்ணிலே இருந்து அகற்றி, அல்லது இந்த மண்ணிலே இருந்து எங்கள் மத்தியிலே இருந்து அகற்றி நாங்கள் இருபது ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். இந்த இருபது ஆண்டுகளிலே இவரை கொன்றொழித்தவர்கள் கைது செய்யப்படவோ அல்லது சட்டத்தின் முன் நிறுத்தப்படவோ இவருடைய கொலைக்கு நீதி கிடைக்கவில்லை. ஈழத்தமிழருடைய வரலாற்றிலே அவருடைய பாடுகள், துன்பங்கள், அவர்கள் மீது நடத்தப்பட்ட இன அழிப்புகளுக்கு எந்த நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்பது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய இருபது ஆண்டு கிட கடந்தும் அதுக்கு நீதி கிடைக்காததற்கு த ஈழத்தமிழர்களுக்கு அரசு நீதியை தரப்போவதில்லை என்பது ஒரு சிறந்த சான்றாதாரமாக அமைகிறது. ஒரு பத்திரிகையாளராக தன்னுடைய பொது வாழ்வை தொடங்கிய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் ஒரு அரச பணியாளராக இருந்து தன்னுடைய எழுதுகோள் மூலம் நீதி கேட்டபடியால் தன்னுடைய அரச தொழிலை இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஆனாலும் நீதியின் மீது அவர் கொண்ட பசிதாகம், சத்தியத்தின் மீது அவர் கொண்ட உறுதிப்பாடு, தேசியத்தின் மீது அவர் கொண்ட பற்றுறுதி, அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் தேசியத்திற்காகவும் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் உழைக்கின்ற ஒருவராக மாத்திரமல்ல, அதற்காக தன்னுடைய உயிரையே ஈகம் செய்கிற அளவுக்கு அவரை அவருடைய சத்தியமும் உண்மையும் நீதியும் உயர்த்தி நின்றது என்று சொன்னால் மிக மிகையாகாது. ஒரு காலத்திலே துப்பாக்கியால் ஆட்சி செய்த காலத்திலே, அடக்குமுறை கோலோச்சிய காலத்திலே, மக்கள் அப்பாவி பொதுமக்கள் வகை தொகை என்று கைது செய்யப்பட்டும் சித்திரவதைப்படுத்தப்பட்ட சூழலிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக, பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக அவர் ஒலித்தவர். அன்றைய காலத்திலே பொறுப்புகளிலும் பதவிகளிலும் இருந்தவர்கள் அச்சம் காரணமாகவும் உயிர்ப்பயம் காரணமாகவும் பேச மறுத்த பல விடயங்களை அவர் துணிந்து நின்று பேசியவர். துன்பப்படுகிற மக்கள் எல்லாம், தங்கள் பிள்ளைகளெல்லாம் கைது செய்யப்படுகிற பொழுதும், தாங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற பொழுதும், உயிர் பலியெடுக்கிற கணப்பொழுதும் அவரை தேடி சென்ற சந்தர்ப்பங்கள், சூழல்கள் அநேகம். அது மாத்திரமல்ல, ஒரு கொள்கை வழுவாத தனி தேசியவா தமிழ் தேசியவாதியாக எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக அவர் திகழ்ந்தார். அவருடைய அவரை நாங்கள் இழந்து இருபது ஆண்டுகளை நினைவு கூறுகிற பொழுது அவருடைய முன்மாதிரிகளை, தமிழ் தேசிய உறுதிப்பாட்டை அவர் உருவாக்க முயன்ற அல்லது உருவாக்கிய ஒரு பொது நல மக்கள் நலம் சார்ந்த ஒரு அரசியல் ஒற்றுமையை, தமிழ் தேசிய பற்றுறுதியை நாங்கள் பின்பற்றுவதே நாங்கள் அவருக்கு செய்கின்ற சிறந்த கைமாறாக, கடமையாக அமையும். எப்படி ஒரு தமிழ் தேசிய பற்றுறுதியாளர், எப்படி ஒரு அப்பழுக்கில்லாத அரசியல்வாதி, எப்படி ஒரு மக்கள் தொண்டன் வாழ வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்வில் மாத்திரமல்ல, தன்னுடைய மரணத்திலும் நிரூபித்து சென்று விட்டிருக்கிறார். அவர் விதைத்த நல்விழுமியங்களை, அவருடைய சத்தியத்தின் பாதையை, அவர் பின்பற்றிய கொள்கை வழுவா பற்றுறுதியை நாங்கள் பின்பற்றுவதே அவருக்கு செய்கின்ற சிறந்த கைமாறாக அமைகின்றது. இன்றைய சூழலிலே என்னதான் இயல்பு நிலை ஏற்பட்டது என்று சொன்னாலும், அமைதி நிலை ஏற்பட்டது என்று சொன்னாலும், ஊழல் ஒழிப்பு என்று சொன்னாலும், எங்களுக்கான நீதி, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நியாயம் என்பது இன்னும் ஒரு காணல் நீராக இருக்கிற சூழலிலே நாங்கள் மக்களுக்காக, குரலற்ற மக்களுக்காக மாத்திரமல்ல, இந்த தேசத்திலே கடந்த நூற்றாண்டிலே ஒரு இன அழிப்புக்கு முகம் கொடுத்து இன அழிப்பிலே எஞ்சி இருக்கிறவர்கள் அதற்காக நீதி தேட வேண்டிய ஒரு கட்டாய வரலாற்று கடமையை கைகளிலே சும தோள்களிலே சுமந்தவர்கள் என்கின்ற உறுதிப்பாட்டோடு பயணிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்திலே இருக்கிறோம். அதை உணர்ந்து நாங்கள் பயணிப்பதுதான் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் போன்றவர்களுக்கு செய்கின்ற உண்மையான அர்த்தம் நிறைந்த ஆத்மார்த்தமான அஞ்சலியாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வானது சிறப்பாக நடந்து நிறைவுறவும் ஆற்றப்படுகின்ற ஒவ்வொரு உரைகளும் எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய விடிவுக்கும் விடிவுக்கான பாதையை விரைவுபடுத்துவதற்கு ஒரு விழிப்புணர்வாக அமைய வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து இறையாசி வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
இல்லற விளக்கது ஒளி கொடுப்பது, சொல்லக விளக்கது சோதிவானது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தீபங்களேற்றி நாமங்கள் சொன்னால் பாவங்கள் அதில் வருவதில்லை. இன்று நாம் மாலை பொழுதிலே ஒரு நல்ல ஒரு விடயத்துக்காக ஒன்று கூடியுள்ளோம். கிறிஸ்மஸ் வந்தாலே ஐயா ஜோசப் பரராசிங்கனுடைய ஞாபகம் வரும். இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக வழிபாட்டுக்கு சென்ற பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டார். மறக்க முடியாத சம்பவம். இவர் அரசியலில் மிக தடம் பதித்தவர். அதுவும் தமிழ் கட்சி என்று கொடி கட்டி பறந்த காலத்தில் இந்த தமிழ் கட்சியெல்லாம் இப்படி உருவாகிறதுக்கு இவர் முதன்மையாக திகழ்ந்தார் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள். இங்கே நடக்கிற பிரச்சனையை வெளிநாட்டுக்கு விரைவாகவும் அதிகதியாகவும் எடுத்து கூறுவார். பிபிசி என்று சொன்னால் அந்த காலத்தில் ஒட்டி ஒழித்து கேட்கிற ஒரு செய்தி, இருபது ஆண்டுகளுக்கு முறவு. அந்த காலத்தில் இப்படியான குரல்களை துணிச்சல்தனமாக குரல் கொடுத்தவர் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக. அந்த காலம் இப்போது ஊடகம் பரவி வந்து எல்லா கையிலும் ஊடகம் இருபது ஆண்டுக்கு பிறகு கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அந்த நேரம் வெளிநாட்டவர்களுக்கு இங்கே நடக்கிற என்னென்று தெரியாது. அதை துணிச்சலாக இங்கே நடக்கிற அப்பட்டமாகவும் எடுத்து கூறுகிறது. தமிழ் மக்களுக்கு என்ன நடக்குது, எது நடக்குது என்று மிக வேகமாக செய்திகளை கொடுத்து வெளிநாட்டவர்களுக்கு தெரிவித்து பல பிரச்சனைகளில் தமிழ் மக்களுக்கு மீட்டி கொடுத்த ஒரு ஆளாக ஜோசப் பரராஜசிங்கம் திகழ்ந்தார். தமிழ் மக்களுக்காக மிகவும் கஷ்டப்பட்டு பாடுபட்டவர். இப்படியான நிகழ்வில் தமிழ் கட்சி எல்லாருக்கும் இடத்தில் ஒன்று கூடியுள்ளோம். அறிவாளிகள், சட்டத்தரணிகள், மதகுருமார்கள் நல்லொரு விடயத்துக்காக தமிழர்களாக நாங்கள் ஒன்றிணைத்து செயல்படுவோம். இப்படியான கைங்கரியங்களில் இப்படியான மாலை பொழுதிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா இருபது ஆண்டுகள் சென்றாலும் அவருடைய இருதயத்திலிருந்து, நம்முடைய இதயத்திலிருந்து அவருடைய ஆற்றலும் செயற்பாடுகளும் மறக்கப் போவதில்லை. ஆகவே எத்தனை கட்சிகள் உருவானாலும் தமிழ் கட்சியை போல ஒரு கட்சி உருவாவது கஷ்டம். அது வளர்த்துட்டவர்களுக்கு நாம் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறோம். அதில் அதில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அரசியல்வாதிகளில் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களும் முதன்மை திகழ்கிறார். ஆகவே அப்படியான வாதிகள், அரசியல்வாதிகளை நாம் நினைவு கூர்வது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. ஆகவே அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து நல்ல அனுகூலங்கள் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வாழ்த்தி விடுகிறேன். பல பிரச்சனையிலிருந்தும் இடத்துக்கு இந்த நேரத்தில் எல்லாரும் வந்திருக்கீங்க. நல்ல கைங்கரியம். நன்றி, வணக்கம். லோகாசம்.
மாமனிதர் ஜோசப் ஐயாவினுடைய இருபதாவது ஆண்டு நினைவு நாளுக்கு வருகை தந்திருக்கின்ற மதகுருமார்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட கிளையினுடைய செயலாளருமான சிறுநேசன் ஐயா அவர்களே, வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சிறுநாத் ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு பேருரையாற்ற வந்திருக்கின்ற கொழும்பு சட்டப்பீட பேராசிரியர் சர்வேஸ்வரன் ஐயா அவர்களே, மற்றும் மாநகர சபையினுடைய முதல்வர் அவர்களே, பிரதேச சபைகளினுடைய தவிசாளர்களே, மாநகர சபையினுடைய உறுப்பினர்களே, பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்வுக்கு பேருரையாற்ற வந்திருக்கின்ற பேராசிரியர் அவர்கள் எங்களுக்கு இந்த இடத்தில் அறிமுகப்படுத்தி தந்தவரும் மாவட்டத்தின் முன்னாள் விவசாய அமைச்சரும் தமிழரசுக் கட்சியினுடைய பொதுச் செயலர் முன்னாள் பொதுச் செயலருமான கீனா துரா துரைராஜசிங்கம் ஐயா அவர்களே, வாலிபர் முன்னணியின் வடகிழக்கு தலைவர் சேவன் அவர்களே, மற்றும் வாலிபர் முன்னணியின் உறுப்பினர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களே, மகளிர் உறுப்பினர்களே, அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கங்கள். மாமனிதர் ஜோசப் ஐயா இருபது வருடங்கள் ஆன போதிலும் கூட மாமனிதர் அவர்களுடைய படுகொலைக்கான நீதி என்பது அவர்களுடைய குடும்பத்தாருக்கோ இலங்கை தமிழரசு கட்சியினருக்கோ தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்களுக்கோ இதுவரை கிடைக்கவில்லை என்பது மிகுந்த வருத்தமானது ஒன்றாகும். மாமனிதர் ஜோசப் ஐயாவினுடைய ஒரு வாசகம் ஒன்று இன்று வரை எங்களுடைய காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகின்றதோ அதற்காக நான் போராடுகின்றேன். உங்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைகளுக்காக நான் உலக நாடுகள் அறியும் வண்ணம் குரல் எழுப்புவேன். அந்த பணியினை நான் செய்து கொண்டே இருப்பேன். மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள் தனது பதினெட்டாவது வயதில் தந்தை செல்வாவினுடைய பாசறையில் இணைந்து தந்தை செல்வா உருவாக்கிய அனைத்து அறவழி ஜனநாயக போராட்டத்திலும் களமாடினார். அவரிடம் இயல்பிலேயே தமிழ் தேசிய வேட்கை என்பது இருந்தது. அதன் காரணமாக அவர் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அப்போது அரச பணியில் இருந்தபோது அவரை நுவரெலியா மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டார்கள், இடமாற்றம் செய்து விட்டார்கள். இருந்தாலும் அவர் தனது அந்த அரச பணியை தூக்கி எறிந்துவிட்டு முழு நேர அரசியலில் தன்னை ஈடுபடுத்தினார்.
ஒரு அரசியல் பிரதிநிதி, ஒரு மக்கள் பிரதிநிதி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அவர் மாவட்டத்தில் இருந்தார். அவரை சந்திப்பதற்காக மக்கள் அவரது மாவட்டத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் வீடுகளுக்கு வரும்போது அந்த மக்களுடைய குறைகளை கேட்டு அந்த குறைகளை குறிப்பிட்ட அதிகாரிகளோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த குறைகளை தீர்த்து வைக்கின்ற வேலையை செய்திருந்தார். தனது கைப்படவே ஆங்கிலம் தமிழ் மொழிகளில் கடிதங்களை எழுதி அப்போது தட்டச்சு இயந்திரம் தான் இருந்தது. அந்த தட்டச்சு இயந்திரத்தில் தட்டச்சு செய்து கொடுத்ததை அவர்கள் சிறந்தொரு பணியாக கருதுகின்றோம். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால் வடந்து இருந்தாலும் என் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு நின்று கீழ்நிலை உற்றாலும் மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பீரோ என்ற கவிஞர் காசியானந்தன் அவருடைய கவி வரிகளுக்கு உருகொடுத்தவராக அவர் இருந்தார். தமிழுக்கு எதிரான பகைவர்களை கண்டு அஞ்சோம், எந்த துயர் வரினும் ஒதுங்கோம், துயர் களையாமல் ஒதுங்கோம் என்ற அந்த கொள்கை நிலைப்பாட்டோடு நின்றார். கொள்கையினை நெஞ்சிலே சுமந்து பயணிப்பவர்கள் கொடும் பகையினை கண்டு அஞ்சுவதில்லை. அவர்கள் கொள்கையில் திடமானவர்கள், என்றுமே தடமாற மாட்டார்கள். மாமனிதர் அவர்கள் ஒருபோதும் கொள்கையில் தடமாறவில்லை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கிழக்கு மண்ணை பிரதேச வாரம் சீரழித்துக் கொண்டிருந்த போது அதற்கு எதிராக துணிவோடு இருந்தார். துணிவோடு அந்த அரசியலை செய்திருந்தார். எந்த நேரத்திலும் துப்பாக்கி சன்னங்கள் தன்னை துளைக்கலாம், எந்த நேரத்திலும் மரணம் தன்னை ஆட்கொள்ளலாம் என்று தெரிந்திருந்தும் கூட அவர் அந்த பகைவர்களுடைய அந்த அச்சுறுத்தலை கண்டு மிரளவில்லை. அவர் உறுதியோடு அந்த நிலைப்பாட்டில் இருந்தார். வாழ்வினில் சாவரும் என்று அஞ்சி வழியினில் நாங்கள் தளர்வோமா? தமிழ் தாயினை மாற்றான் அழிக்கின்ற வேளையில் தமிழர் நாம் சும்மா இருப்போமா? அவர் அன்று தமிழர் தாயகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த அநீதிகளைக் கண்டு சும்மா இருந்து விடவில்லை. அன்று வீதிகளிலும் வீடுகளிலும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த அப்பாவி தமிழர்களுக்கு நீதி வேண்டிய குரலாக இருந்தார். அன்று இராணுவ சுற்றி வளைப்புகள் நடைபெற்ற காலங்களில் தலையாட்டி முண்டங்களை கொண்டு வருவார்கள். தலையாட்டுகின்ற போது கைது செய்து கொடூர சட்டமான காட்டுச் சட்டமான பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து கொண்டு வந்து செல்கின்ற அந்த அப்பாவி தமிழர்களுக்கு நீதி வேண்டிய குரலாக இருந்தார். பெண்களின் கற்புகள் சூறையாடப்படுகின்ற போது அதற்கு நீதி கேட்ட குரலாக இருந்தார். அவ்வாறுபட்ட ஒரு மனிதத்தை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். மாமனிதர்களுடைய படுகொலையை அடுத்து கிளிநொச்சியிலே மக்கள் முன் பேசிய விடுதலை புலிகளின் முன்னாள் அரசியல் துறை பொறுப்பாளர் சுபா தமிழ்ச்செல்வன் அவர்கள் மாமனிதரை பற்றி திரு பராசிங்கம் அவர்கள் தமிழ் தேசியத்தை அழிக்க நினைக்கின்ற சக்திகளை துணிவோடு எதிர்கொண்ட ஒரு உயரிய அரசியல் தலைவர் ஆவார். அவரை உலக தமிழர்கள் மிக நேர்மையான மனிதராக மதிக்கின்றார்கள். அவர்களுடைய படுகொலை என்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் கோபத்தையும் உருவாக்கியிருக்கின்றது என்று பேசினார். அன்று மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்களை இந்த மண்ணிலை விட்டு படுகொலை செய்து விட்டால் அல்லது அழித்து விட்டால் தமிழ் தேசியத்தையும் அதை தாங்கி நிற்கின்ற தமிழரசு கட்சியையும் இந்த மண்ணிலே அழித்து விடலாம் என்று அவர்கள் கங்கணம் கட்டினார்கள், கணக்கு போட்டார்கள்.
அன்று சொன்னார்கள், வீட்டு சின்னத்துக்கு வாக்கு கேட்டு யாரும் வீடுகளுக்கு கிராமங்களுக்கு வர வேண்டாம் என்று அச்சுறுத்தினார்கள். அன்று எங்களுடைய பிரச்சார வாகனங்களுக்கு கற்களை வீசி எறிந்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வேட்பாளர்கள் தேர்தல் காலங்களின் போது ஒதுங்குவதாக போலி துண்டு பிரசுரங்களை அடித்து வெளியிட்டார்கள். ஆயுதங்களை விட அதிகாரம் மிகவும் வலிமையானது. அன்று அவர்களிடம் அதிகாரங்களும் இருந்தது, ஆயுதங்களும் இருந்தது. அதனால் அவர்களுக்கு ஆணவம் தலைக்கேறி அடக்குமுறைகளை இந்த மண்ணிலே கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆயுதம் பறிபோய் அதிகாரம் மட்டும் மிஞ்சிய காலத்தில் கூட அதிகார மீறல்களை செய்தார்கள், அதிகார துஷ்பிரயோகங்களை செய்தார்கள். தமிழ் தேசியத்தோடு இருந்த இளைஞர்களை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்வதற்கு காட்டிக் கொடுத்தார்கள். இதுதான் அவர்கள் செய்தது. ஆனால் இவர்களெல்லாம் இன்று எங்கே? அன்று எந்த கட்சியை இந்த மண்ணிலே, எந்த கொள்கைகளை இந்த மண்ணிலே அழிக்க நினைத்தார்களோ அந்த கொள்கை, அந்த கட்சி அவர்களுடைய பிரதேசவாத கருத்துக்களை கருவறுத்து இந்த மண்ணிலே தலை நிமிர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த நல்ல ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதம் தான் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்தோடு இருந்தவர்களை அழித்துவிட்டால் இந்த மண்ணிலே தமிழரசு கட்சியை அழிக்கலாம் என்று அவர்கள் அன்று கணக்கு போட்டாலும் அது நிறைவில்லை. ஆனால் இன்று ஒரு தரப்பினர் நாங்கள் இவர்களுடைய தியாகங்களை பற்றி பேசுகின்றோம், அர்ப்பணிப்புகளை பற்றி பேசுகின்றோம். ஆனால் அவர்கள் எங்களுக்குள் மெதுவாக ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணுக்கே பொருத்தப்பட்டவர்கள். எங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு அரசியல் இந்த மண்ணிலே இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கும் இந்த மண்ணுக்கு எந்த சம்மதமும் இல்லை. ஆனால் நாங்கள் இன்று சிவப்பு மஞ்சள் பச்சை கொடிகளை போட்டுக் கொண்டிருக்கின்றோம் களத்தில். ஆனால் அவர்கள் சிவப்பு கொடிகளை போற்றுவதற்காக இன்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் தியாகங்களை, இந்த மாமனிதர்களுடைய தியாகங்களை எரிப்பதற்காகவும் எங்கள் கொள்கைகளை எரிப்பதற்காகவும் இந்த மண்ணிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் இனங் கண்டுகொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் எங்களுடைய கொள்கைகளெல்லாம் அழித்து விடுவார்கள் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கொள்கையோடு பயணிப்பவர்கள் என்றுமே அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை. அவர்களோடு உயிர் இந்த மண்ணிலே பிரிந்தாலும், உடலை விட்டு பிரிந்தாலும், உடல் அழிந்து மண்ணோடு போனாலும் அவர்கள் விட்டு சென்ற தடம், அவர்களுடைய மக்கள் பணி என்பது என்றுமே மாறாது. அதுபோன்றுதான் மாமனிதர் ஜோசப் ஐயா அவருடைய பணி, அவருடைய அன்று அவர் நிலைநாட்டிய சரித்திரம் இன்று வரலாறாக மாறி நிற்கின்றது. மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள் அரசியல் செய்த காலம் பஞ்சு மெத்தையில் நடந்து அரசியல் செய்த காலம் அல்ல. அன்று தமிழ் தேசிய அரசியல் என்பது நெருப்பார் அல்ல, அது ஒரு நெருப்பு ஆழியாக இருந்தது. அன்று ஒருவர் தான் ஒரு தமிழரசு கட்சியின் ஆயுள் கால உறுப்பினர், தான் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவாளன் என்று வெளிப்படையாக தன்னை இனங்காட்ட முடியாத, தன்னை அடையாளப்படுத்த முடியாத ஒரு அரசியல் சுதந்திரம் முற்றாக மறுதளிக்கப்பட்ட காலமாகத்தான் இருந்தது. அவ்வாறுபட்ட அரசியலிலே அவர் துணிவோடு நின்றிருந்தார். இன்று நாங்கள் தெளிவோடு இருக்க வேண்டும், இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் சலுகைகளுக்கு ஆட்பட்டவர்களாக மாறிவிடக்கூடாது. அந்த சலுகைகள் என்பதை இந்த நாட்டிலே அடிமைத்தனத்துக்கான வாசலை திறக்கின்றன. உரிமைகள் என்பது விடுதலைக்கான வாசலை திறக்கின்றன. நாங்கள் தெளிவோடு இருக்க வேண்டும். இந்த சலுகைகளை பற்றி நாங்கள் சிந்திக்கக்கூடாது. எங்களுடைய உரிமைகளுக்கு நாங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கூறி இந்த மாமனிதருடைய இருபதாம் ஆண்டுக்கு நினைவு நாளுக்கு வருகை தந்திருக்க வேண்டும் நன்றி கூறி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிப முன்னணியினர் மாமனிதருடைய நினைவு நாளை செய்து வருகின்றார்கள். தொடர்ந்து செய்வார்கள் என்று கூறி எனது இந்த உரையினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
தமிழுக்காய் பிறந்து வடகிழக்கின் இணைப்பு நாயகனாய் திகழ்ந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் மாமனிதர் ஜோசப் பரராசசிங்கம் அவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை நல் உங்கள் உள்ளங்களுக்கும் என் இந்நேர பணிவான வணக்கங்கள். தமிழின் வாசலில் தமிழின் குரலாய், தமிழரின் உரிமைக்காய், தமிழ் மண்ணினதும் தமிழ் மக்களினதும் விடியலுக்காய் ஓயாது ஒலித்த உரிமை குரல். சுயநல வாழ்வை துறந்து பொதுநல சேவையை லட்சியமாக விரித்து லட்சியத்திற்காக உறுதியோடு உழைத்த உத்தமர், அபூர்வமான மனிதர். இனிமையான பேச்சும் எளிமையான பண்பும் பெருந்தகையான போக்கும் அஞ்சாத நடையும் தெளிந்த சிந்தனையும் நேர்மையும் இவரின் ஆளுமையானது. சிறந்த மாமனிதர், சிறந்த மாமனிதர், சிறந்த மனித உரிமை போராளி, தமிழின பற்றாளனாய் பேரினவாதத்தின் அடக்குமுறைக்குள் அடிபணியாத பெருந்தகை. அகவை பதினெட்டில் தந்தை செல்வாவின் அரசியல் பாசறையில் கொள்கை கோட்பாடு நிறைந்த லட்சியம் கொண்ட தமிழ் தேசியத்தோடு நகர்ந்தார். அரசியலை அதிகாரமாக அல்ல, அர்ப்பணிப்பாக கண்ட தன்மான தமிழன். மக்கள் குரலை மன்றத்தில் உயர்த்தி மண்ணின் வலிமையை மனதில் சுமந்தவர். பத்திரிகையாளராக மிளிர்ந்து தன் எழுத்தில் மட்டு மாவட்ட பிரச்சனையை கூறியதோடு நில்லாது கிழக்கிலங்கை பத்திரிகையாளர் சங்க தலைவருமானார். சாணக்கிய அரசியலும் மொழி பாண்டித்தியமும் இவரை யாரென அறியச் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் மகிழடி தீவில் இடம்பெற்ற தமிழ் மக்கள் மீதான படுகொலையை சர்வதேசத்திற்கு வெளிக்காட்டி அதற்கொரு ஆணைக்குழுவை அமைப்பதற்கு அன்றைய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தார்.
பாராளுமன்றத்தில் அவர் பேசியது சொற்கள் அல்ல, அடக்கப்பட்ட மூச்சுக்களின் ஒலி. வாக்குகள் அவரின் வலிமை, வாக்கியங்கள் அவரின் ஆயுதம். தமிழரசின் சிறந்த அரசியல்வாதி. கூட்டுணர்வும் விட்டு கொடுப்பும் பொறுமையும் இவரிடம் சிலர் கற்றுக்கொள்ள வேண்டும். வழி தவறும் இடத்தில் மாமனிதரை ஒரு தடவையேனும் நினைவில் கொள்ளுங்கள். கதிரவன் தன் ஒளி பரப்பி கதிரவன் தன் ஒளி பரப்பி பூமியை காப்பது போல் மாமனிதர் தன் தமிழ் மக்களின் உரிமை காத்தார். அரசியல் ஓட்டத்தில் ஒரு இன்ச்சு ஏனும் வடகிழக்கு என்ற தமிழ் தேசிய அரசியலில் இருந்து பிரிக்கலாம் என ஒரு நரி தந்திரம் தீட்டியது. அந்த நரி ஏமாந்து போனது. அன்றைய அரசியல் பிரவாகத்தின் மத்தியில் மாமனிதர் பல அச்சுறுத்தல்களுக்கு உட்பட்டாலும் தன் அரசியல் பாதையை விட்டு நகராமல் தன் மக்களுக்காக மீண்டும் பாராளுமன்றம் சென்றார். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத கும்பல் அவரின் ஆத்மாவை கிறிஸ்துமஸ் நாளில் ஆயுத முனையில் அடக்கினாலும் குண்டுகள் அவரின் உடலை மௌனப்படுத்தின. ஆனால் அவரின் குரலை அல்ல. வீழ்ந்த இடத்தில் ஒரு தலைமுறை எழுந்து நிற்கும். நீங்கள் மௌனமான இடத்தில் நியாயம் குரல் கொடுக்கும். மண்ணையும் மக்களையும் மறக்காது வாழ்விலும் தாழ்விலும் பங்கெடுத்த பெருந்தகையை இழந்தோம். விடுதலை கோரி போராடும் இனம் தனிமைப்படுத்தப்படுவதும் அவர்கள் எழுப்பும் குரல் வனாந்தரத்தில் ஒலிக்கும் தீனக்குரலாகிவிடுமோ என்ற அச்சம் எழத்தான் செய்கிறது. இந்த அரசும் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்குமா? நன்றி.
பாராளுமன்ற உறுப்பினரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களின் இருபதாவது நினைவேந்தல் நிகழ்வில் நினைவு பேருரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள சட்டத்துறை பேராசிரியர் அருளா அருளானந்தம் சர்வேஸ்வரன் ஐயா அவர்கள் பற்றிய ஒரு அறிமுகம். பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன் ஐயா அவர்கள் வந்த தாழ்வு மண்டலம் மீண்டும் மீண்டும் வரலாம். மேலும் வழி சொல்லி காப்பாற்றுவது கிழக்குத்தானே, வழி சொல்லி காப்பாற்றுவது கிழக்குத்தானே, கிழக்கு வீதியால் சென்று துறைமுகம் சென்று மேற்கு வீதியால் வந்தேன். கிழக்கு வீதியால் சென்று துறைமுகம் சென்று மேற்கு வீதியால் வந்தேன். வீடும் வந்தது, வீடும் வந்தது, வீடும் வந்ததும் மகிழ்ச்சி. எப்பொழுதும் எனது வீடு, நான் விரும்பும் வீடு. நன்றி.